அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு ஒன் கிராம் கோல்டுல நச்சுன்னு ஒரு பத்து செட்டு இந்த வீடியோலயே காட்டுறேன். எந்த செட்டு வேணுமோ பொறுமையா பாருங்க உறவுகளே. இந்த வீடியோலயே சூப்பரான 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 ஒரு பத்து ஒன் கிராம் செட்டு காட்டுறேன். எல்லாமே ஒரு வருஷம் கலர் கேரண்டி உறவுகளே. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் யூஸ் பண்ணிட்டு வேண்டான்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குனீங்களோ பாதி விலைக்கு பாதி விலைக்கு ரிட்டர்ன் நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இது எல்லாமே ஒன் கிராம் கோல்டு, ஒரு வருஷம் கலர் கேரண்டி, மேட்சிங் இயரிங்ஸும் கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த ஆரம் இந்த நெக்லஸ் கூட நீங்க மாத்தி மாத்தி கூட எடுத்துக்கலாம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்க உறவுகளே. முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக வாங்க. வர முடியாத கஸ்டமரா இருந்தா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரோம். வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் பண்ணுங்க. புதுசா இறங்கிய எல்லா கலெக்ஷன்ஸ் ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றோம். எது பிடிக்குதோ செலெக்ஷன் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். நீங்க வீடியோ கால் பண்ணி கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், தாராளமா செலெக்ஷன் பண்ணிக்கலாம். நிறைய உறவுகள் வெளிநாட்டுல இருந்து வீடியோ கால் பண்ணி கூட செலெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. நம்ம இந்தியா முழுக்க இல்ல உறவுகளே, துபாய், மலேசியா, சிங்கப்பூர், பிரான்ஸ் எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கிறோம். நம்ம கடை கோயம்புத்தூர்ல இருக்கு. நம்ம கிட்ட ஒன்லி ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கு. கடைக்கு வந்து எடுத்துக்கலாம். ஆனா கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நிறைய உறவுகள் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேக்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. பொறுமையா பாருங்க. ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லாமே இருக்கு, நிறைய இருக்கு, எல்லாமே கேரண்டியோட இருக்கு. திருப்பி தந்தா பாதி விலைக்கு எடுத்துக்கிறோம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends கோயம்புத்தூர் கரும்பு கடை.